எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளை போற்றி. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்பொறி வாயிலாக பிறக்கும் வேட்கைகளை அவித்த இறைவனுடைய பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்றவர் நிறை பெற்ற நிலை பெற்ற நல்வாழ்க்கை வாழ்வார். வள்ளுவர் பெருமானின் அறநெறியில் பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். காஞ்சி மகா பெரியவா அருளிய தெய்வத்தின் குரல். கஷ்டங்களை சொல்லிக் கொள்ளாமல் யாராலும் இருக்க முடியாது. வெளிப்பட சொன்னாலே அதில் ஒரு நிம்மதி பிறக்கிறது. கண்ட இடத்தில் போய் சொல்லிக் கொள்ளாமல் கேட்பவர்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்களோ என்று இல்லாமல் பகவானிடம் கஷ்டத்தை சொல்லிக் கொள்ளலாம். அவன் கிருபா சமுத்திரமாக இருந்து நாம் கேட்காமலே கஷ்ட நிவிருத்தி தந்தாலும் சரி, அல்லது பலனை தரும் பலதாதா என்கிற முறையில் நம் பாவத்துக்கு தண்டித்தே தீர்வான் என்றாலும் சரி, அல்லது கஷ்டத்தை மாற்றாமலே அதை தாங்கிக் கொள்ளும் பக்குவத்தை நமக்கு தந்தாலும் சரி, அவனிடம் முறையிட்டுக் கொள்வதே நமக்கு ஓரளவு சாந்தி இல்லையா? ஆனால் வாஸ்தவத்தில் நான் ஈஸ்வர பக்தி என்று சொல்வது நம் கஷ்ட நிவர்த்திக்காக பிரார்த்திப்பதை அல்ல, அல்லது நமக்கு சந்தோஷ வாழ்வை தந்தவனுக்கு நன்றியாக பக்தி செலுத்த வேண்டும் என்றும் சொல்லவில்லை. நான் அப்படி சொன்னால் மரம் வைத்தவன் ஜலம் ஊற்றத்தான் வேண்டும், நம்மை படைத்தவன் நமக்கு நல்வாழ்வு தரத்தான் வேண்டும், அது அவன் கடமை, இதற்கு என்ன நன்றி என்று யாராவது ஆட்சேபிக்கலாம். ஆகவே இதற்கெல்லாம் நான் பக்தியை சொல்லவில்லை. பின் எதற்கு சொல்கிறேன் என்றால், இப்பொழுது கஷ்டம் சந்தோஷம் என்ற இரண்டு வார்த்தைகளை சொன்னேனே, இந்த இரண்டுமே மனசை ஆட்டுபவைதாம். மனம் ஆடாமல் இருப்பதுதான் உண்மை ஆனந்தம். மற்ற சந்தோஷங்கள் எதுவும் நிரந்தரமானவை அல்ல. தூங்கும் போதும் ஜடமாக பிரமை பிடித்திருந்தாலும் கஷ்டம் சுகம் இல்லைதான். ஆனால் அப்பொழுது ஆனந்தமாக சாந்தமாக இருக்கிறோம் என்றே தெரிவதில்லை. மனசில் அலை எழாமல் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அமைதியாக இருக்கிறோம் என்ற பூரண ஞானத்துடன் அப்படி இருக்க வேண்டும். அந்த நிலை வந்துவிட்டால் நமக்கு ஈடு இணை இல்லை. மனசு என்று ஒன்று இருந்து அதிலே எண்ணங்கள் தோன்றுகிறபடியால் தான் பரமாத்மாவுக்கு வேறாக ஜீவாத்மா என்ற நாம் இருக்கிறோம் என்ற எண்ணமே உண்டாக முடிகிறது. மனசு நின்று போய்விட்டால் இந்த பேத புத்தி போய்விடும். இதன் மறுபகுதி நாளை காண்போம். ஜெயஹிந்த், வந்தே மாதரம்.
நாளை காலை.